Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஷாப்பிங் விலாக் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது ஷாப்பிங் விலாக் இல்லைங்க. தங்கத்தை பற்றி இன்னும் நிறையா பேருக்கு தெரியலை. என்ன மாதிரி தங்கம் நம்ம வாங்குகிறோம், அதுக்கு என்ன கரெக்டான விலை கொடுக்குறோமா அப்படிங்கிறதே வந்து இன்னும் நம்ம சொசைட்டியில் வந்து நிறையா பேருக்கு அது புரியலை. போய் வந்து இப்போ தான் ஓரளவுக்கு மக்கள் வந்து சேதாரம்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிருக்காங்க. பட் நம்ம வாங்குகிற கோல்டுக்கான காசு தான் நம்ம கொடுக்குறோமா அப்படிங்கிறது இன்னும் நிறையா பேருக்கு தெரியலை. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி போகிறப்பயே நம்ம வந்து gold ரேட்டை எப்படி நம்ம பா செக் பண்ணிட்டு போகணும், இன்றைக்கி மார்க்கெட் ரேட் எவ்வளவு அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொரு கடைகள்லேயும் ஒரு ஒரு ரேட் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்க போகிற தங்கம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டா, டுவெண்ட்டி டூ கேரட்டா, இல்லை எயிட்டீன் கேரட்டா அப்படிங்கிறத எவ்வளோ ஈஸியாக செக் பண்ணலாம், நீங்களே வீட்டிலேருந்து எப்படி செக் பண்ணிவிட்டு போகலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. ஸோ டுவெண்ட்டி டூ கேரட்டு தான் நல்ல தங்கம், டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு தான் நல்ல தங்கம் அப்படின்னு கிடையாதுங்க. எயிட்டீன் கேரட்டும் நல்ல தங்கம் தான், ஃபோர்டீன் கேரட்டும் நல்ல தங்கம் தான். ஆனால் அது வந்து அதுக்கான விலையை கொடுத்து நம்ம வாங்கினோம்னா அது கரெக்டான தங்கம் உங்களுக்கு. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னா எவ்வளோ தங்கம் இருக்கணும், அதர் மெட்டல்ஸ் எவ்வளோ கலந்துருக்கணும், எயிட்டீன் கேரட்னா எவ்வளோ தங்கம் இருக்கணும், அதர் மெட்டல்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதும், டுவெண்ட்டி டூ கேரட் ரேட் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, எயிட்டீன் கேரட் ரேட் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதே மாதிரி நகை வாங்கினக்கப்புறம் அந்த நகையில் டுவெண்ட்டி டூ கேரட் சீல் இருக்கா இல்லை எயிட்டீன் கேரட் சீல் இருக்கா அப்படிங்கிறதையும் எப்படி நீங்கள் ஈஸியாக செக் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரட், அந்த கேரட் அந்த தங்கத்தோட தரம் வந்து எப்படி நிர்ணயிக்கிறாங்க, அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம், அதுக்கான வே விலை வந்து எப்படி நிர்ணயிக்கிறாங்க, அந்த விலை தான் கடையிலையும் எழுதி போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு லைக் தட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ண தான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரட். கேரட் என்பது தங்கத்தின் தூய்மையை அளவிட பயன்படுத்தும் சொல். அதாவது to measure the gold purity. So தங்கத்தோட பியூரிட்டியை நம்ம நிர்ணயிக்கிறது தான் கேரட் அப்படிங்கிறது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூரான gold. பட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold காயின் பண்ணுவாங்க, gold பார் பண்ணுவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அதில் சில பேர் வந்து நகை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இந்த gold வந்து வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இந்த கோ இந்த twenty four carat gold வச்சு செஞ்சாங்க அப்படின்னா நகை ஈஸியாக வந்து உடஞ்சிரும் உங்களுக்கு. அது வந்து லாங் லைஃப் வராது. அப்போ நம்ம அதோட ஒரு சில மெட்டல்ஸை கலக்கிறப்ப அது வந்து லாங் லைஃப் வரும். நம்ம கழுத்தில் நகையாக போட்டுக்கிறதுக்கு, ரஃப்யூஸ் போடுறதுக்கெலாம் வந்து நமக்கு லாங் லைஃப் வரும். அதனால தான் twenty four carat pure gold அப்படிங்கிறத வந்து அவங்க நமக்கு அதில் நகை செய்ய மாட்டாங்க. காயினாவோ இல்லை ஒரு பாராவோ gold பாராவோ செய்வாங்க உங்களுக்கு. இப்போ நம்ம சாதாரணமாக கடையில் போய் நகை வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம வாங்குகிற நகை வந்து டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னு சொல்கிறாங்க உங்களுக்கு. ஸோ இந்த டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னா என்ன அப்படின்னா மொதல் நீங்கள் இதை பாருங்கங்க. டுவெண்ட்டி ஃபோர் பே கேரட் அப்படின்னா hundred percentage purity. So hundred percentage purity அப்படின்னா ஒரு கேரட்டுங்கிறது என்ன வரும், அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜை டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணால் நமக்கு கிடைக்கிறது. அப்போ அது four point one six six பர்சன்டேஜ்னு வருது. அப்போ twenty four carat twenty two கேரட்னா என்ன அப்படின்னா இந்த ஒரு கேரட்டை டுவெண்ட்டி டூ கேரட்டால் மல்டிப்ளை பண்ணுறேன் நான். அதாவது இந்த ஒரு கேரட்டோட அது என்னதுன்னா hundred percentage by twenty four into twenty two. இந்த கால்குலேஷனை போடுங்க. Hundred into twenty two by twenty ஃபோர்னு போட்டிங்க அப்படின்னா ninety one point six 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 பர்சன்டேஜ்னு வரும். அதை தான் நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ்னு நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி இருபது கேரட்டு டுவெண்ட்டி கேரட்டு நம்ம கால்குலேட் பண்ணி எழுதலாம் நம்ம. இதே மாதிரி எயிட்டீன் கேரட்டு. இப்போ கடைக்கு போய் உங்கள் பழைய தங்கத்தை ஏதாவது கொடுக்குறீங்க, இல்லைங்க இதில் இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தொன்று தான் இருக்குன்னா அந்த இருபத்தொன்னுக்குரிய ரேட்டு தான் எனக்கு வேணும்னு நம்ம கேட்டு வாங்கணுங்க. எயிட்டீன் கேரட். இப்போ இந்த எயிட்டீன் கேரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hundred by twenty four into eighteen போட்டிங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கோல்டுங்க. மீதி அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெட்டல்ஸ் வந்து சேர்ப்பாங்க. நிக்கல், ஜிங்க், காப்பர், சில்வர் இந்த மாதிரி சேர்ப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா இது வந்து லாங் லைஃப் கொடுக்கும், நம்ம நகைக்கு வந்து ரொம்ப நாள் போடுறதுக்கு கொடுக்கும், கிடைக்கும் நமக்கு. இப்போ ரீசண்டாக டனிஷ்க்லலாம் mia ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேங்க. அதெல்லாம் ஃபோர்டீன் கேரட் தான் உங்களுக்கு. ஸோ ஃபோர்டீன் கேரட்டுங்கிறப்ப ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம்லேயே சூப்பரான நகை வந்து நல்லா டியூரபிள், அதாவது என்ன சொல்ல, உடையாமல் ரொம்ப நாள் போடலாம். சின்ன பசங்களுக்கு வந்து கழுத்தை வந்து உறுத்தாமல் இருக்கிறதுக்கான நகைகள்லாம் ஃபோர்டீன் கேரட்டில் செய்கிறாங்க உங்களுக்கு. உடனே ஃபோர்டீன் கேரட்னா அந்த தங்கம் வந்து அது வந்து பியூரிட்டி கிடையாதுன்னு கிடையாதுங்க. அதில் வந்து ஐம்பத்தெட்டு பாயிண்ட் மூணு பர்சன்டேஜ் வந்து தங்கம் இருக்குது. மீதி ஒரு நாற்பத்தொன்று பாயிண்ட் ஏழு பர்சன்டேஜ் வந்து மற்ற இந்த அலாய்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து இதுக்கான அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணணும். ஃபோர்டீன் கேரட் ரேட் அன்றைக்கி என்னவோ அதை கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா நம்ம வாங்குகிற தங்கம் வந்து கரெக்டான தங்கம் தாங்க. ஸோ இந்த பியூரிட்டியை தான் சொல்கிறாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பியூரிட்டி இருக்கும். இதில் fifty eight point three percentage purity இருக்கும். So most of the American கண்ட்ரீஸ்லலாம் வந்து ஃபோர்டீன் கேரட்டில் தான் நகை செஞ்சே போடுறாங்கங்க அவங்க.
எயிட்டீன் கேரட் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, மெயினாக இந்த டைமண்ட் ஜுவல்லரிக்கெலாம் எயிட்டீன் கேரட் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டைமண்ட் ஸ்டோனோட வெயிட் வந்து ரொம்ப அதிகங்க. அதை வந்து நம்ம twenty one K twenty two carat கேரட்லேயோ இல்லை டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லேயோ போய் பதிச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அது உடஞ்சிரும் உங்களுக்கு. ஸோ அதனால் அதோடைய லாங் லைஃப் வரணும், அந்த வெயிட்டை தாங்கணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த எயிட்டீன் கேரட்டில் நகை செய்கிறாங்க. அதே மாதிரி வாட்ச்லாம் செய்யும் போதில் எயிட்டீன் கேரட்டில் தான் செய்வாங்க. ஏன்னா உள்ளே அந்த டயலு, அதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸ் இதெல்லாம் நம்ம வைக்கிறோம் பார்த்திங்களா, அதெல்லாம் வெயிட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தாங்கக்கூடிய சக்தி வந்து அந்த டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கோ இருக்காது உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் நமக்கு நகை செஞ்சுருப்பாங்கங்க. அதெல்லாம் இப்போ பழசில் போட போனீங்கன்னா டே நம்ம வந்து இதெல்லாம் எயிட்டீன் கேரட்டு மச்சம் கம்மியாக இருக்குமாங்க. மச்சம் கம்மியாக இல்லைங்க, எயிட்டீன் கேரட்னா அதிகமான மற்ற காப்பர் உலோகம்லாம் சேர்த்துருப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து நமக்கு லைஃப் லாங் அந்த கம்மல் இதெல்லாம் நம்ம போட்டு படுத்து தூங்குறோம், டெய்லி யூஸ்க்கு பண்ணுறோம் வளையல்லாம். ஸோ அப்போ செஞ்ச வளையல்லாம் ஏன் நெளியாமல் இருக்குது அப்படின்னா அது மோஸ்ட்லி எயிட்டீன் கேரட் இல்லை டுவெண்ட்டி கேரட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் பழைய நகை இருக்குது, அப் அது வந்து நைன் ஒன் சிக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் மாற்றணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா எயிட்டீன் கேரட்டு அதில் என்ன தங்கம் தூய்மை இருக்கோ அதுக்கு நீங்கள் நாளைக்கு விற்க போனீங்கன்னா எயிட்டீன் கேரட் தான் இருக்குன்னா எயிட்டீன் கேரட்டுக்குரிய தங்கத்துக்குரிய விலையை கொடுத்து நம்ம வாங்கிக்கிட போகிறோம், அவ்வளோதான். அதனால தான் அந்த காலத்தில் வந்து நீங்கள் கல் நகைலாம் செய்யும் போதில் பார்த்திங்கன்னா அந்த கல் நகையை போய் கொடுக்க போகிறப்ப மச்சம் கம்மியாக இருக்குது, பதினெட்டு டச்சு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நானே ஒரு ஒரு ஜோடி கல் வளையலை வந்து இந்த மாதிரி மாற்றிருக்கேங்க. அதாவது இப்போ வந்து நைன் ஒன் சிக்ஸ் நகை தான் எல்லோரும் வச்சுருக்கணுங்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து என்கிட்ட உள்ள பழைய நகையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லாஸ்ட்டு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸில் மாற்றிருக்கேன். ஸோ ஆனால் இப்போ எனக்கு இந்த ஒரு தெளிவு கிடச்சக்கப்புறம் நான் எந்த நகையும் போய் மாற்றுறது இல்லைங்க. அது வந்து நைன் ஒன் சிக்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வச்சுக்கிறேன். ஏன்னா அதில் உள்ள அந்த ஸ்டோன் வந்து வெயிட் வந்து எதில் தாங்கும் அப்படின்னா ஒரு எயிட்டீன் கேரட் உள்ளதில் தான் தாங்கும். டுவெண்ட்டி டூ கேரட்டை விட எயிட்டீன் கேரட்டில் அந்த ஸ்டோன் வச்ச நகைகள்லாம் வந்து இன்னும் டியூரபிலிட்டி அதிகமாக இருக்கும், நமக்கு ரொம்ப நாள் உழைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது
இப்போ டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா இருபத்தி ரெண்டு பங்கு வந்து gold இருக்கும், ரெண்டே ரெண்டு பங்கு வந்து அதர் மெட்டல்ஸ், அதாவது சில்வராக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், ஜிங்காக இருக்கலாம், அந்த மாதிரி மெட்டல்ஸ் இருக்கும். இதுவே வந்து எயிட்டீன் கேரட் தங்கம் அப்படின்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ், அதாவது பதினெட்டு பங்கு வந்து gold இருக்கும், மிச்சம் உள்ள ஆறு பங்கு, அந்த இருபத்தி நாலில் பதினெட்டு பேஜ்னா மீதி ஆறு ஆறு பங்குக்கு மற்ற மெட்டல்ஸை கலந்துருப்பாங்க உங்களுக்கு. இதே மாதிரி தான் இப்போ வந்து நமக்கு ஃபோர்டீன் கேரட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபோர்டீன் பேஜ்னால் டென், ஸோ ஃபோர்டீன் பதினாலு பங்கு வந்து gold இருக்கும், மீதி பத்து பங்கு வந்து அதர் மெட்டல்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் gold ரேட்லேருந்து எப்படி twenty two carat gold rate, eighteen carat gold ரேட்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளே வந்து மேனுவலாக செக் பண்ணிக்கலாங்க. இங்கே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னை செப்டம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த வெப்சைட்டில் பாருங்கள், இதில் போட்டிருக்காங்க பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து நம்ம சென்னையில் gold ரேட் இன் சென்னை பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. அதுவே அதுவே வந்து டுவெண்ட்டி டூ கேரட் gold அப்படின்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க, six thousand eight twenty five. அதுவே எயிட்டீன் கேரட்னா five thousand five ninety one அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நேற்று மார்க்கெட் ரேட்டை விட இன்றைக்கி வந்து நூற்றி முப்பது ரூபா வந்து கிராமுக்கு கூடியிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் டுவெண்ட்டி டூ கேரட்டில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கூடியிருக்கு, இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்க்கலாம். இப்போ இப்போ டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட மார்க்கெட் ரேட் வந்து ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ அதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன், ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. அப்போ ஒரு கேரட் அப்படிங்கிறது வந்து ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சை டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணுறேங்க நான். ஸோ டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணால் இது ஒரு கேரட்டுக்குரியது. இப்போ எனக்கு என்ன வேணும்னா twenty two carat gold rate தான் வேணும் நமக்கு. ஸோ டுவெண்ட்டி டூ கேரட்டுக்குரிய gold ரேட் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுறோம், அந்த டுவெண்ட்டி டூ இன்ட்டு ஸோ ஒரு கேரட் ரேட் என்ன போட்டிருந்தேன், ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு divided by twenty four. So ஏழாயிரத்தி seven thousand four hundred and forty five என்ன வருது divided by twenty four. So six thousand eight hundred and twenty four point fifty எயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் அவங்க வந்து six thousand eight hundred and twenty five அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் பார்த்தா தெரியும் six thousand eight hundred and twenty five அப்படின்னு. இதே மாதிரி தான் எயிட்டீன் கேரட்டுக்கு கால்குலேட் பண்ணுறாங்க அவங்க. ஆனால் எயிட்டீன் கேரட் நான் கால்குலேட் பண்ணப்போ எனக்கு வந்து ஒரு எட்டு ஏழு ரூபா கிட்ட டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுங்க. ஏன்னா இப்போ எயிட்டீன் கேரட்னா எயிட்டீன் இன்ட்டு அதே இது seven thousand four hundred and forty five equal to divided by twenty four, ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. So five thousand five hundred and eighty four கூட வச்சுக்கலாம். பட் மார்க்கெட்டில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா five thousand five hundred and ninety one கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ரேட் கொடுத்துருக்காங்க five thousand five hundred and ninety one அப்படின்னு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த மாதிரி தான் ரேட் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். கடைக்கு போகிறப்ப இந்த ரேட் தான் அங்கே போர்டில் எழுதி போட்டிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணணும். அங்கே மெயினாக அவங்க என்ன எழுதி போடுவாங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் தான் எழுதி போடுவாங்க. சப்போஸ் நீங்கள் ஓல்டு கோல்டுலாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்கிறேங்க. ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக நான் போடுறேன். நீங்கள் ஓல்டு கோல்டுலாம் கொண்டு போகிறப்ப உங்கள்கிட்ட பதினெட்டு கேரட் தான் டச் இருக்குப்பாங்க. ஆனால் நமக்கு அப்போ அப்போ வந்து மார்க்கெட் ரேட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, நம்ம எப்படி கடையில் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு எப்படி செக் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை செக் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குகிற நகை டுவெண்ட்டி டூ கேரட்னா இந்த ரேட்டு தான் போட்டிருக்கணும். இல்லை நீங்கள் வாங்குகிற நகை எயிட்டீன் கேரட்னா இந்த ரேட்டு தான் போட்டிருக்கணும். இல்லை நீங்கள் வாங்குகிற நகை ஃபோர்டீன் கேரட்னா இதே மாதிரி ஃபோர்டீன் இன்ட்டுன்னு போட்டு இந்த
நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்குரிய rate divided by twenty four போட்டிங்கன்னா என்ன வேல்யூ வருதோ அதுதான். இதை வந்து மேனுவலாக நீங்களாவே செக் பண்ணிக்கலாம். எல்லார்கிட்டேயும் மொபைல் இருக்குது, எல்லார்கிட்டையும் அதில் கால்குலேட்டர் ஆப்ஷன் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டீங்க அப்படின்னா உங்களை நகை வாங்குறதுல ஏமாற்றவே முடியாதுங்க.
இப்போ கடைக்கு போய் நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நைன் ஒன் சிக்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்லியிருக்கேன் நான். ஸோ நீங்கள் பின்னாடி திருப்பி நைன் ஒன் சிக்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறீங்க. ஆனால் எல்லா கடைக்காரனும் அவங்களாவே வந்து கூட நைன் ஒன் சிக்ஸ்னு பிரிண்ட் பண்ணிக்கலாம். Twenty two K nine one six அப்படிங்கிறத பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து எயிட்டீன் கேரட்டில் செஞ்சு கூட twenty two K nine one சிக்ஸ்னு அவங்க பிரிண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை தடுக்கிறதுக்கு தான் கவர்மெண்ட் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா BIS hallmark அப்படிங்கிற முத்திரையை சொல்லியிருக்காங்க அவங்க. இது வந்து டூ தௌசண்ட் டுவெலில் ஜிஆர்டியில் நான் வாங்கின நகைங்க. ஸோ அப்போலேருந்து இந்த BIS ஹால்மார்க்குங்கிற சிம்பிள் இருக்குது. அந்த ட்ரையாங்கிள் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, சைடில் அந்த ப்ளூ கலரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள் BIS. அந்த முத்திரை வந்து இருக்கணும். நீங்கள் வாங்குகிற நகையில் அந்த முத்திரை இருந்து பக்கத்தில் டுவெண்ட்டி டூ கே இல்லை eighteen k அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னா பின்னாடி இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். அங்கேயே லென்ஸு, கடையில் லென்ஸ் இருக்கும், அந்த லென்ஸ் வாங்கி பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் இருக்கணும், twenty two K nine one six. அதுக்கப்புறம் H U I D number இப்போ முக்கியங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அப்படின்னா நைன் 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 இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டுலாம் வாங்குறீங்கன்னா. இதே மாதிரி செவன் ஃபிஃப்டி போட்டிருக்காங்களா, இது வந்து எயிட்டீன் கேரட் நகைக்கு சொல்லுவாங்க அவங்க. செவன் ஃபிஃப்டின் போட்டிருந்தா அது எயிட்டீன் கேரட் நகை அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாமே செக் பண்ணாலும் இப்போ லாஸ்ட்டு அந்த இயர் ஏப்ரல்லேருந்து இந்த சட்டம் வந்திருக்குங்க. ஒவ்வொரு நகைக்கும் ஒரு H U I D number இருக்குது. ஸோ அந்த H U I D நம்பரை நீங்கள் ஆப்பில் போட்டு செக் பண்ணிங்கன்னா அந்த நகையை யார் மேனுஃபேக்சர் பண்ணால் அதோடய purity என்ன எல்லாமே டீட்டெயிலாக உங்கள் கையிலே வந்துடும். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. நான் கொடுக்குற ப்ளேலிஸ்ட்டில் கொண்டு போய் செக் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ இந்த ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணுறப்ப உங்களுக்கு நீங்களே எப்படி தங்கம் வாங்கணும், போய் பார்க்குறப்ப நம்ம என்னென்ன கேள்விலாம் கடைக்காரர்கிட்ட கேட்கணும், ஸோ நம்ம வாங்குகிற தங்கம் வந்து எவ்வளோ பியூரிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து அனுபவித்து வாங்க முடியுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பட்டன் தட்டுங்க. என்ன உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியில் வேறு யாருக்காவது இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.